ஞானவாபி மசூதிக்குள் சிவலிங்கமா? அடுத்த அயோத்தி ஞானவாபியா? இஸ்லாமோபோபியா என்பது வெறும் வார்த்தை கிடையாதுங்க. அமெரிக்கால நிறைய காசு ஈட்டக்கூடிய ஒரு தொழில். இஸ்லாமிக் ஹேட்ரடை பரப்பி ராபர்ட் ஸ்பென்சர் என்ற ஒரு மனிதர் புக்ஸ் எழுதுறார், மேடையில பேசுறார், டெமான்ஸ்ட்ரேஷன் நடத்துறார். எங்க இருந்து இவருக்கு காசு வருதுன்னு ஒரு சீக்ரெட் மிஷன் வச்சு அதை கண்டுபிடிச்சப்போ வெறும் இஸ்லாமிக் ஹேட்ரடை பரப்பியே பல லட்சம் டாலர்ஸ் அவர் வந்து கோடி கோடியா சம்பாதிக்கிறதை எக்ஸ்போஸ் பண்ணாங்க. உலகம் முழுக்க டிஜிட்டல் மீடியால, மெயின் ஸ்ட்ரீம் மீடியால, எழுத்துல, சினிமால, படத்துல, கலையில, சராசரி மக்களினுடைய புது புத்தியில, வதந்திகள்ல, வாட்ஸ்அப் ஃபார்வர்ட்ஸ்ல இதை இஸ்லாமிக் ஹேட்ரடை பரப்பிக்கிட்டே இருப்பாங்க. பட் இந்தியா ரொம்ப ரொம்ப வித்தியாசமானதுங்க. தொன்று தொட்டு பல நூற்றாண்டுகளாக இந்துக்களும் இஸ்லாமியர்களும் அண்ணன் தம்பியா ஒற்றுமையா தான் வாழ்ந்துட்டு வராங்க. ஹிந்து மன்னர்கள் இங்க அரசாண்டு இருக்கிறாங்க, முகலாய மன்னர்களும் இங்க அரசாண்டு இருக்கிறாங்க. பல முஸ்லிம்ஸ் இந்தியன் கிரிக்கெட் டீமுக்கு கேப்டனா இருந்திருக்கிறாங்க, ஸ்டார் பிளேயர்ஸ் இருந்திருக்கிறாங்க. ஏன் இந்தியாவின் ஜனாதிபதி என்ற உச்சபட்ச பதவியை கூட இஸ்லாமியர்கள் அலங்கரித்திருக்கிறார்கள். இப்போதும் முப்படையில் ஆர்மி, நேவி, ஏர்போர்ஸ்ல பல முஸ்லிம் ஜவான்ஸ் இந்திய தேசத்திற்காக உயிரை கொடுக்க போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா இந்த இந்தியன் சோசியல் ஹார்மனி, கம்யூனல் ஹார்மனிக்கு எப்ப ஒரு அச்சுறுத்தல் வரும்னா, வழிபாட்டு இடம் சார்ந்த கலவரங்களின் போது ஒரு அச்சுறுத்தல் வரும். ஃபார் எக்ஸாம்பிள், பாபர் மசூதி நைன்டி டூல இடித்து தரைமட்டமாக்கப்பட்டது. பல சர்ச்சைகள், பல்லாயிரம் மக்கள் செத்தாங்க. அந்த கருப்பு நாளை மறக்க முடியாத. பின்பு வழக்கு நீதிமன்றம் போனது. பல்வேறு A S I evidences எல்லாம் வச்சு இப்ப ராமர் கோயில் அயோத்தியில திறந்திருக்கிறாங்க. இப்ப இதே போல இன்னொரு விஷயம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்துகிட்டு வருது. அது பேரு ஞானவாபி மசூதி. சரி, இந்த ஞானவாபி மசூதி எங்க இருக்கு? வாரணாசி பகுதியில இருக்கு. காசி இந்தியவர்களினுடைய, இந்துக்களினுடைய புண்ணிய நகரம். அந்த ஊரே ஒரு கோயில்னு சொல்லுவாங்க, அந்த மண்ணே ஒரு தெய்வம்னு சொல்லுவாங்க. அங்க இருக்கக்கூடிய இந்த ஞானவாபி மசூதி உள்ளார நுழைஞ்ச உடனே அந்த முஸ்லிம்கள் வந்து கை கால் சுத்தம் பண்ற நீரூற்று பகுதி இருக்கும் இல்லையா, அங்க ஒரு ஃபவுண்டைன் மாதிரி ஒரு அமைப்பு இருக்கு. அது ஃபவுண்டைன், தண்ணீர் கொட்டக்கூடிய ஃபவுண்டைன்னு சொல்றாங்க இஸ்லாமிய அமைப்புகள். இல்லை இல்லை, அது எங்கள் சிவலிங்கம் அப்படின்னு சொல்றாங்க இந்து அமைப்புகள். கோயில் உள்ளே நுழைஞ்ச அந்த மேற்கு பக்கம் இருக்கக்கூடிய சுவரை பார்க்கிற பொழுது அது இந்து கோயில்களினுடைய எச்சம், அதோடைய கட்டுமானங்களினுடைய எச்சம், அது இந்து கோயிலாக தான் இருந்திருக்க முடியும்னு சொல்றாங்க இந்து அமைப்புகள். இல்லை இல்லை, அது ஒரு இஸ்லாமிய அக்பர் காலத்துக்கு முன்னிலிருந்து நாங்கள் தொழுகை நடத்தக்கூடிய பள்ளிவாசல்ன்றாங்க இஸ்லாமியர். ஐந்து பெண்கள் டெல்லியில இருந்து இந்த இடத்துக்கு வந்து ஒரு ஒரு கோர்ட்ல கேஸ் போடுறாங்க. போன வருஷம் கோர்ட் என்ன பண்ணுது, ஒரு உத்தரவு போடுது, இந்த மசூதியை ஆர்கியாலஜிக்கல் சர்வே பண்ணி ஒரு ரிப்போர்ட்டை தாக்கல் பண்ணுங்கன்னு சொல்றாங்க ஏஎஸ்ஐக்கு, ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா. நான்கு மாதங்கள் இடைவிடாது இங்க சர்வே பண்றாங்க. அப்படியே கொளுத்து வெயிலையும் கொட்டு மழையிலும் தார்பாலின் போட்டு அங்க குரங்குகள் அதிகம், அதனுடைய தொல்லைகளுக்கு மத்தியிலும் மீடியா ஒரு பக்கம், யார் கணக்கு எதுவும் தெரிஞ்சிடாம ரொம்ப கஷ்டப்பட்டு நாலு மாசமா இதை ஆராய்ச்சி பண்ணி ஒரு அறிக்கை கொடுத்திருக்கிறாங்க. அந்த ஏஎஸ்ஐ அறிக்கை தான் இப்ப சர்ச்சையா மாறி இருக்கு.
Eight thirty nine pages, four months of investigation, scientific ஆராய்ச்சி, அறிவியல் ஆராய்ச்சி, கல்வெட்டுகள் ஆராய்ச்சி, கற்சிற்பங்கள் ஆராய்ச்சி, அடித்தளங்கள் ஆராய்ச்சி, ரேடார் போன்ற நவீன கருவிகளை பயன்படுத்தி ஆராய்ச்சி பண்ணி இவங்க பண்ண முடிவுகள்ல சில முக்கியமான அம்சங்கள் இந்துக்களுக்கு ஃபேவரா இருக்கு. அது என்னன்னா நம்ம வரிசைப்படுத்தி பார்த்தரலாம். முதல்ல கல்வெட்டுங்க. முப்பத்தி ரெண்டு கல்வெட்டுகள் கிடைச்சிருக்கு. அதுல ஒரு கல்வெட்டு சிக்ஸ்டீன் செவன்டி சிக்ஸ் செவன்டி செவன்ல இந்த இடம் நிர்மாணிக்கப்பட்டதற்கான பாரசீக அரபு மொழியில் ஒரு எவிடன்ஸை கொடுக்குது. அந்த பீரியட் என்பது அவுரங்கசீபினுடைய பீரியட். இப்ப இது ஒரு பாயிண்டா. இங்கிருந்து அவுரங்கசீப் தன்னுடைய சுயசரிதையை ஒரு புக்கா எழுதியிருக்கிறார். மாசிர் இ ஆலம்கிரின்ற அந்த புக்கில் இறை நம்பிக்கை இல்லாத காபீர்களினுடைய இடங்களை இடிச்சு அங்க பள்ளிவாசல்களை கட்டுங்கன்னு ஒரு இடத்துல அவர் சொன்னதை கோட் பண்றாங்க. இந்த இடம் அவுரங்கசீப் நிர்மாணிக்கப்பட்டிருக்காருன்னா அவருடைய பீரியட்ல இந்த இடத்துல ஒரு இந்து அமைப்பு இருந்திருக்கணும். அதை இடிச்சிட்டு தான் தரைமட்டமாக்கப்பட்டிருக்கலாம். அங்கிருந்து தான் அந்த பள்ளியை கட்டியிருப்பாங்கன்னு ஒரு பாயிண்ட் வரும். சரி, முப்பத்தி ரெண்டு கல்வெட்டுல எல்லாமே பாரசீக அரபு மொழியானா இல்ல, தேவநாகரி, தெலுங்கு, கன்னடம் போன்ற பிற இந்திய மொழிகள் கல்வெட்டும் அந்த இடத்துல இருக்கு. சோ அது இந்து கோயிலா இருந்தா தான் இந்த கல்வெட்டுகள் இருந்திருக்க முடியும்னு சொல்றாங்க. அங்க இருக்கக்கூடிய சுவரில் இருக்கக்கூடிய வார்ப்புகள், பறவை விலங்கு வடிவங்களினுடைய செதுக்கல்கள், மேற்கு பக்கம் இருக்கக்கூடிய சுவரில் இருக்கக்கூடிய அதனுடைய தன்மை, ரேடார் கருவியை பயன்படுத்துகிற பொழுது கீழே இருக்கக்கூடிய கட்டுமானங்களினுடைய எச்சங்கள், பிரதான நுழைவு வாயில இருக்கக்கூடிய பகுதி, மைய அறையில அங்க இருக்கக்கூடிய அந்த அந்த பூச்சு வேலைகள், அப்புறம் சஹான் அதாவது பழுது பார்க்கப்பட்ட அங்க இருக்கக்கூடிய முற்றத்தில் கிடைக்கக்கூடிய எவிடன்சஸ், இப்படி எட்நூற்றி முப்பத்தி ஒன்பது பக்க அறிக்கைகளின் மூலமாக ஞானவாபி மசூதி கடையில ஒரு இந்து கோயில் இருந்திருக்கலாம்ன்ற ஒரு முடிவை A S I அறிக்கை சுட்டிக்காட்டுது. பட் இது முடிவு கிடையாது, இது அறிக்கை மட்டும்தான். ஆனா முடிவு இந்த அறிக்கையிலிருந்தும் ஆரம்பிக்கலாம் என்பது எல்லாருக்கும் தெரியும். இந்திய அரசியலமைப்பு சட்டம் வழிபாட்டு உரிமை நைன்டீன் நைன்டி ஒன் ஆக்ட் பத்தி என்ன சொல்லுதுன்னா, சுதந்திரம் கிடைக்கிற போது எந்த வழக்கும் சர்ச்சையும் இல்லாம எந்தெந்த கோயில் எப்படி எப்படி இருந்ததோ அந்தந்த கோயிலை அப்படி அப்படியே மெயின்டைன் பண்ணணும் என்றுதான் சட்டம் சொல்லுது. அப்ப அயோத்தியில மாறிடுச்சு. அயோத்தி வந்து அந்த ராமர் கோயில் பாபர் மசூதி என்பது சுதந்திரம் கிடைக்கும் போதே அதற்கு முன்பே பல ஆண்டுகள் முன்பே கோர்ட்ல கேஸ் நிலுவையில் இருந்தது. நாமளும் அதை பத்தி ஒரு டீடைல் வீடியோ பண்ணியிருக்கிறோம். ஸோ இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் நைன்டி டூக்கு முன்னாடி எந்த கேஸும் கோர்ட்ல ஃபைல் ஆகல. ஸோ இந்திய வழிபாட்டு தலங்களினுடைய சட்டம் இந்த இடத்துல ஒரு குரூஷியல் பார்ட் பிளே பண்ணுது. அப்புறம் ஒரு இடத்த இடிச்சு ஆக்கிரமிப்பு செஞ்சு அங்க இன்னொரு இடம் கட்டியிருக்கிறாங்க, அதனால இந்த இடத்தை பிடிச்சிட்டு மறுபடியும் பழைய இடத்தை கட்டுவோம்னா அப்படி நம்ம கடைசி வரைக்கும் கட்டிக்கிட்டே இருக்கணுமோ என்ற ஒரு எண்ணமும் நமக்கு வருகிறது. நான் பிறப்பால ஒரு மனிதர், என் குடும்பத்தினுடைய வழிபாட்டு நம்பிக்கையால நான் ஒரு இந்து, எங்க வீட்டுல இந்து தெய்வங்களை தான் கும்பிடுறோம். ஆனா அதற்காக ஒரு நானூறு ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு இடிக்கப்பட்ட ஒரு கோயில் இதுன்னு சொல்லிட்டு இப்ப இருக்கிற இப்ப இருக்க மக்கள், இப்ப நம்ம சகோதரர்கள் போகக்கூடிய இடத்தை இடிச்சுட்டு மறுபடியும் மறுபடியும் ஒன்றல்ல தொடர்ச்சியா பல முக்கிய இடங்கள்ல இப்படியே நாடு முழுக்க பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா நம்மளுடைய டைம் எனர்ஜி இதுலயே போயிருமோன்ற ஒரு கேள்வியும் வருகிறதுங்க. சரி, சர்வதேச ஊடகம் சர்வதேச உலகம் இதை எப்படி பார்ப்பாங்க? இப்ப ஓஐசி அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்குங்க. அதாவது ஐம்பத்தேழு நாடுகளினுடைய இஸ்லாமிய நாடுகளின் கூட்டமைப்பு.
இந்த கூட்டமைப்புல ஓஐசியில பல முக்கியமான கண்ட்ரிஸ் இருக்கிறாங்க. இந்தியாவும் அதுல இருந்தா இந்தியாவுக்கு பல அனுகூலம் இருக்கும். இப்ப என்ன, அதுல இந்தியாவை ஒரு பார்வையாளர் அந்தஸ்துல சேர்த்துடணும்னு ரெண்டாயிரத்தி ஆறுல சவுதி மன்னர் முயற்சி பண்ணார். அவர் அப்துல் அஜீஸ் பண்ண முயற்சி அப்ப பலனளிக்கல. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கு இருந்த பிணக்கு காரணமா இந்தியா ஓஐசியில பார்வையாளரை கூட சேர முடியல. ஸோ இப்போ வரைக்கும் பாத்தீங்கன்னா அதுல ரஷ்யா மெம்பரா இருக்கு. பார்வையாளர் அந்தஸ்துல ஓஐசியில தாய்லாந்து இருக்குங்க. எவ்வளவு சின்ன நாடு, சுற்றுலா நாடு, தீவு. ஆனா இந்தியா அது உள்ளார நுழைய முடியல. அப்படி நுழைஞ்சா நமக்கு என்னெல்லாம் நடக்கும்? நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய பல நாடுகள் இஸ்லாமிய நாடா இருக்கு. மால்தீவ்ஸ் பிணக்கு உள்ள ஒரு இஸ்லாமிய நாடு. பங்களாதேஷ் நம்ம கூட நிறைய பிரச்சனை. பாகிஸ்தான் எப்போதுமே பரம்பரை பகை. இதையெல்லாம் சைனா அவர்களுக்கு அனுகூலமா மாத்திக்கிறாங்க. அப்ப இது உள்நாட்டுக்குள்ளார இஸ்லாமியர்களோடு இணைந்த ஒரு சகோதரத்துவமான போக்கு, சர்வதேச அளவுல இஸ்லாமிய நாடுகளோடு ஒரு அனுகூலமான நட்பு உறவு. இது இருந்தால்தான் இந்தியாவால சூப்பர் பவர் ஆக முடியும். ஏன் இந்தியா சூப்பர் பவர் என்ற ஒரு கனவுக்கு செயல் வடிவம் கொடுத்த அப்துல் கலாம் ஐயாவே ஒரு இஸ்லாமியர் தானே. இன்னைக்கு ராமர் கோயில் அயோத்தியில அப்படியே ஜொலித்து கொண்டிருப்பதற்கு அதற்கு காரணமான எவிடன்சஸ் கொடுத்தது கே கே முகமது என்ற ஒரு இஸ்லாமியர் தானே. சுத்தி சுத்தி இந்தியாக்குள்ளார பல விஷயங்கள்ல பல இடங்கள்ல முப்படையில ஆர்மி, நேவி, ஏர்போர்ஸ்ல இந்தியாவுக்காக உயிரையே கொடுக்கக்கூடிய ஜவான்ஸ்கள் மத்தியில இஸ்லாமியர்களும் இருக்கிறாங்க. இந்தியன் கிரிக்கெட் டீம்ல ஸ்டார் பிளேயர்ஸா, கேப்டன்ஸா பலமுறை இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்க. ஜனாதிபதி என்ற இந்தியாவின் உச்சபட்ச பதவியிலிருந்து இந்தியாவை பல இஸ்லாமியர்கள் வழி நடத்தி இருக்கிறாங்க. இப்ப உலகத்திலேயே அதிகமான இஸ்லாமியர்கள் வாழும் நாடு எதுன்னு நினைக்கிறீங்க? Pakistan number one, Indonesia number two, India number த்ரீங்க. மதி நிறைந்த மக்கா மதினா சுடர் ஒளி வீசுது. அப்படியே அந்த சவுதி அரேபியால இருக்கிற இஸ்லாமியர்களை விட இந்தியால வாழக்கூடிய இஸ்லாமியர்கள் எண்ணிக்கை அதிகம். பிஇடபிள்யூ என்ற ஒரு அமைப்பு ஒரு ஆராய்ச்சி பண்ணி முடிவு சொல்றாங்க, ரெண்டாயிரத்தி அறுபதுல உலகத்திலேயே அதிகமாக இஸ்லாமியர்கள் வாழக்கூடிய நாடா இந்தியா தான் இருக்குன்றாங்க. உலகத்துல பல இஸ்லாமிக் நேஷன்ஸ் இருக்கலாம், அவங்க கிட்ட இருக்கிற இஸ்லாமியர்களை விட இந்தியாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் ரொம்ப ரொம்ப அதிகம். அப்ப அவர்களோடு சேர்ந்து நம்ம வந்து சகோதரத்துவமா தான் வாழணும். அவர்களுக்கு ஒரு அச்சுறுத்தல் தந்துடக்கூடாது. அமெரிக்கா வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல இந்த இஸ்லாமோபோபியா, இஸ்லாமிக் ஹேட்ரடுக்கு ஒரு ஈல்டாராங்க பாருங்க. அப்படி ஒரு ட்ராப்ல நாமளும் மாட்டிக்க கூடாது என்பதுதான் என்னுடைய எண்ணம். உங்களுடைய கருத்துக்களை நீங்க தெரியப்படுத்துங்க கமெண்ட்ஸ்ல. ஒருவேளை ஆக்கிரமிப்பை எல்லாம் இடிச்சுட்டு பழசெல்லாம் கொண்டு வரணும்னா, சென்னை சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் இருந்த இடத்துல இதுக்கு முன்னாடி விவசாயம் தான் நடந்தது. வெள்ளக்காரன் கட்டினா சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனை இடிச்சிட்டாங்க, நம்ம விவசாய பூமியை கொண்டு வந்துருவோமா? பல நீர்நிலைகளை ஆக்கிரமிச்சு தான் தனியார் மற்றும் அரசாங்க கட்டிடங்கள் கட்டப்பட்டிருக்கு. ஒரு ஏரியா ஆக்கிரமிச்சு தான் ஏரியாவை போட்டிருக்கிறாங்க வேளச்சேரியில. அதை இடிச்சு நம்ம இயற்கை சூழ்நிலைகளை கொண்டு வரலாமே. பல ஏரி குளங்களை ஆக்கிரமிச்சு பல ஆக்கிரமிப்புகள் வந்திருக்கு. அதையெல்லாம் மீட்டு அந்த இயற்கை நீர்நிலைகளை பாதுகாத்தா வெள்ளத்திலிருந்தாவது நம்ம மக்களை காப்பாற்றலாம். இது படித்தவர்களின் காலம். படித்துக் கொண்டிருக்கக்கூடிய அடுத்த தலைமுறைக்கு நல்ல லெசன்ஸ் நாம விட்டு தரணும். ஸோ அவர்கள் இந்த கம்யூனல் கிளாஷ்ல கான்சென்ட்ரேட் பண்ணாம அடுத்து வரக்கூடிய எமர்ஜிங் டெக்னாலஜிலையும் வளர்ந்து வரக்கூடிய இந்த இன்டர்நேஷனல் காம்படிஷன்ல நாம ஜெயிப்பதற்கான எல்லா விஷயங்களும் முன்னெடுக்கணும்னு நான் நினைக்கிறேன். உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. உங்கள் அத்தனை பேருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சொல்லட்டும், ஒற்றுமையை வளர்ப்போம். நன்றி.